உன்னுடைய வாலிபம், உன் வாலிபத்தை எப்படி கழித்தாய்? அங்க வயோதிபத்தை பற்றி கேட்கப்படாது. சிறிய பிராயத்தை எப்படி கழித்தாய் என்று கேட்கப்படாது. அங்கே கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி, உன் வாலிபத்தை எப்படி கழித்தாய்? உன் வாலிப வயதில் அல்லாஹ்வுடைய கட்டளையில் கழித்தாயா அல்லது ஷைத்தானுடைய கட்டளையில் கழித்தாயா? இரண்டாவது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த கேள்விக்கு பதில் சொல்லப்பட்டு விட்டதா? என் வாலிபத்தை நான் அல்லாஹ்வுடைய கட்டளையில் தான் கழித்தேன் என்று அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லப்பட்டு விட்டதா? சகோதரர்களே, பாக்கியம் நிழலும் அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் எங்கேயும் நிழல் கிடையாது, எங்கேயும் நிழல் கிடையாது. அல்லாஹ்வுடைய அரிசி கொண்டு வரப்படும். அல்லாஹ்வுடைய அரிசை கொண்டு வரக்கூடிய நேரத்தில் அந்த அரிசிக்கு கீழால் நிழல் மட்டும் இருக்கும். அந்த அரிசுடைய இடம் இருக்கக்கூடிய இடத்தில் மாத்திரம் நிழல் இருக்கும். ஹதீஸை படித்திருக்கிறோம். சிலர்கள் பாவத்தினால் நகத்தை கடித்து கடித்து திம்பார்கள், சிலர்கள் வேர்வையால் ஊறுவார்கள் என்ற ஹதீஸ் எல்லாம் படித்து படித்திருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, இந்த அரிசுடைய நிழல் சபஅத்துன் ஏழு பேருக்கு மாத்திரம் கொடுக்கப்படும், வேறு யாருக்கும் கொடுக்கப்படாது. பணம் பாவிக்கப்பட முடியாது. என்னுடைய பவரை பாவித்து அந்த இடத்தில் நிழலை எடுக்க முடியாது. அங்கு ஏழு பேரில் ஒருவர் தான் ஷாப்புன் நஷஅ ஃபி இபாதத்தில்லாஹ், வாலிபர் தன்னுடைய வாலிபத்தை தன்னுடைய வாலிபத்தை அல்லாஹ்வுடைய கட்டளையில் கழித்தவர், அல்லாஹ்வுடைய ஏவலை எடுத்து நடந்த வாலிபர், அல்லாஹ்வுடைய விலக்கலை விலகி நடந்த வாலிபர். அந்த வாலிபருக்கு கொடுக்கப்படும் அங்கே நிழல். அந்த வாலிபரை பார்த்து மற்ற வாலிபர்கள் உலகத்தில் கிண்டல் அடித்திருக்கலாம், ஏய், இந்த வயசுல ஃபன் பண்ணாம, இந்த வயசுல நீ உன்னுடைய உணர்வுகளை தூண்டக்கூடிய கெட்ட காரியங்களில் ஈடுபடாமல் இவனை பாருங்க, தொப்பி போட்டுக் கொண்டு பள்ளிக்குள் அதான் சொல்லும் போது நோன்பு பிடித்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய குர்ஆன் வேதத்தை ஓடி ஓடிக்கொண்டிருக்கும் அவரை பார்த்து மற்ற வாலிபர்கள் கிண்டல் அளித்திருக்கலாம். அந்த கிண்டல் உலகத்தில் முடிந்துவிடும், உலகத்தில் கழிந்துவிடும். கிண்டல் அடிக்கப்பட்ட அந்த வாலிபன் அல்லாஹ்வின் கட்டளையில் கழித்த வாலிபன், அல்லாஹ்வுடைய ஏவலை எடுத்து நடந்த வாலிபன். அந்த வாலிபன் அங்கே அரிசுடைய நிழலில், அவன் அல்லாஹ்வுடைய அரிசுடைய நிழலில் நிழல் பெற்றுக் கொண்டிருப்பான். மற்றவர்களை அவனை பார்த்து பொறாமைப்படுவார்கள், கிண்டல் அளித்தவர்கள் யோசிப்பார்கள், பகடி பண்ணியவர்கள் யோசிப்பார்கள். அன்பு சகோதரர்களே.